நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ATTAKAASA தமிழ் channel.
Chennai central Arakkonam மார்க்கமாக செல்லும் ரயிலில் ஏறி நீங்கள் திருவாலங்காடு என்ற இடத்திற்கு டிக்கெட் எடுத்தீர்களேயானால் திருவாலங்காடில் இறங்கி அங்கிருந்து மூணு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவாலங்காடுக்கு நீங்கள் செல்லலாம். திருவாலங்காடு என்ற ஒரு சிவத்தலம் உள்ள இடத்திற்காக நம்ம செல்ல இருக்கின்றோம். அதன் வழியாகத்தான் இப்போ சென்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் பார்க்கும் இந்த ஊரினுடைய வழிகளை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். மறக்காமல் ATTAKAASAM தமிழ் channel நேயர்களே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை முழுசும் பார்த்துட்டு சிவபெருமான் அருளை பெற உங்களை அன்போடு வேண்டுகிறேன். அன்புடன் விஜய் மனோகர். முன்னொரு காலத்தில் இவ்வூர் ஆலமரங்கள் நிறைந்த காடாக இருந்தது. அப்படி இருந்த காலகட்டத்தில் ஒரு ஆலமரத்தின் கீழ் சிவபெருமான் சுயம்புலிங்கமாக தோன்றியிருந்தார். அதன் பொருட்டு மூலவருக்கு வடரண்யேஸ்வரர் என்று அழைக்கப்பட்டது. வடம் என்றால் ஆலமரம், ஆரண்யம் என்றால் காடு, ஈஸ்வரர் என்றால் சிவபெருமான். வடரண்யேஸ்வரர் என்று திருப்பெயரால் அழைக்கப்பட்டது. அவருக்கு மற்றொரு பெயரும் உண்டு, தேவர் சிங்கம், சுந்தரர் என்றும் அழைப்பார்கள். இதே காட்டில் சும்பன், நிசம்பன் என்ற அசுரர்கள் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செய்தனர். அதனால் மனம் நெகிழ்ந்து அவருக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தார். என்ன வரம் வேண்டும் என்று கேட்டபொழுது, தங்கள் உடலில் இருந்து விழும் இரத்தத்திலிருந்து தங்களைப் போலவே ஒவ்வொரு உருவமாக உருவாகி கொண்டே இருக்குமாறு வரம் கேட்டனர். சிவபெருமானுக்கு அதிர்ச்சி. இருந்தாலும் சிவபெருமான் சரி, அதுவாகவே இருக்கட்டும் என்று வரம் கொடுத்தார். அதை கொண்டு தேவர்களையும் மற்றவர்களையும் துன்புறுத்தி வந்தனர். இதையெல்லாம் சிவபெருமானிடம் தங்கள் கஷ்டங்களையும் சொல்லி முறையிட்டனர். சிவபெருமான் சிறிது யோசனையுடன் பராசக்தியை தன்னுடன் இணைத்து கொண்டு தங்களின் திருக்கண் பார்வையில் எட்டு திருக்கரங்களுடன் பத்ரகாளியை உருவாக்கி, தகுந்த நேரத்தில் அந்த அசுரர்களை நீ அழிப்பாயாக என்று கூறி இந்த திருவாலங்காடுக்கு அனுப்பி வைத்தார்கள். பத்ரகாளியும் சிவபெருமான் ஆணைக்குட்பட்டு அசுரர்களுடன் கடும் போரிட்டாள்.
அவர்கள் தலையை வெட்டும் பொழுதோ அல்லது கைகளை வெட்டும் பொழுதோ ரத்தம் வர அதை தானே உறிஞ்சி குடித்தாள். இதே நிலை நீடித்து அசுரர்களை அழித்தாள். ஆனால் அசுரர்களின் இரத்தத்தை குடித்ததனால் அதே அசுர குணம் பத்ரகாளிக்கு ஏற்பட்டு பராசக்தியும் தேவர்களையும் மற்றவர்களையும் துன்புறுத்த தொடங்கினாள். அதை பார்த்து தேவர்கள் மீண்டும் சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவபெருமான் அம்பிகையுடன் புறப்பட்டு ஆலவனம் வந்தடைந்தார். தன் நிலைமை புரியாமல் சிவபெருமானையும் போருக்கு அழைத்தாள். அதிர்ச்சி அடைந்த சிவபெருமான் பிரம்மா, விஷ்ணு, நாரதரை சமாதானப்படுத்தி முதலில் நாட்டிய போட்டிக்கு ஏற்பாடு செய்யுங்கள், பின் போர் தொடங்கலாம் என்று சொல்லி ஏற்பாடு செய்ய சொல்கின்றனர். முஞ்சிகேச முனிவர், அவருக்கு மற்றொரு பெயர் உண்டு, சுனந்தர். மற்றொருவர் கார்கோடகர், நாகம். இவர்கள் இருவர்களுடைய தலைமையிலே போட்டி நடைபெறுகிறது. சிவபெருமான் பதினேழு வகையான நாட்டியங்களை சிறப்பாக செய்கிறார். பத்ரகாளியும் அதே போன்று சிறப்பாக நடனமாடி காட்டுகிறாள். விடுவாரா சிவபெருமான்? இவளை தந்திரத்தால் வெல்ல வேண்டும் எண்ணிய சிவபெருமான் நடனமாடும்போது வலது காதினில் இருந்த குண்டலத்தை கீழே தவறவிட்டு வலது பாதம் ஊன்றி இடது பாதத்தால் அக்குண்டத்தை தன் கால்களால் எடுத்து உயரத் தூக்கி கரத்தினில் வாங்கி திருச்செவியில் அணிந்து கொள்கிறார். திருச்செவி என்பது காது, புரிந்து கொள்ளுங்கள். பத்ரகாளி பெண்ணாயிற்றே, கால்களை மேலே தூக்க முடியுமா? தன் நிலைமையை உணர்ந்து தான் யார் என்பதையும் புரிந்து கொண்டு சிவபெருமானிடம் தஞ்சமடைகிறாள். சிவபெருமான் முதன் முதலில் நடனம் ஆடிய ஆலயம் திருவாலங்காடு. அது மட்டுமல்ல, நடராஜ பெருமானுக்கு மற்றொரு பெயரும் உண்டு, ரத்ன சபாபதி என்ற பெயர் உண்டு. இன்றும் பெருமான் இடது கால் தூக்கியபடி நின்ற கோலத்தில் நடராஜ விக்கிரகம் இருக்கிறது. இதற்கு பெயர் ஊர்த்துவ தாண்டவம் என போற்றப்படுகிறது. நாம் போகும் திருவாலங்காடுக்கு மற்றொரு சிறப்பும் உண்டு. காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் சிவனடியார் பெண்களிலே முதலாம் அவர் சிறப்பு வாய்ந்தவர். காரைக்காலிலே கனகதத்தன் என்ற செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரே செல்வ மகள் புனிதவதி. தீவிர சிவபக்தியான புனிதவதி அவரை நாடிச் செல்லும் சிவனடியார்களுக்கு அவர்கள் கேட்டதையும் சிறப்பு வாய்ந்த முதல் தரமான எதுவாயினும் அவர்களுக்கு அர்ப்பணித்து விடுவார்.
கனகதத்தனுக்கு தன் மகளுக்கு கல்யாணம் செய்ய தகுந்த மாப்பிள்ளையை தேடி வந்தார். நாகப்பட்டினத்தில் பரமதத்தன் என்ற வாலிபர், அவரும் சிவனடியார்களுக்கு சேவை செய்பவர் என்று கேள்விப்பட்டு தன் மகளுக்கு புனிதவதிக்கு தகுந்த மாப்பிள்ளை என்று நினைத்து அவரையே புனிதவதிக்கு திருமணம் செய்து வைக்கிறார். ஒரே பெண்ணாயிற்றே அல்லவா, வீட்டோடு மாப்பிள்ளையாக இருக்கும்படி அவரிடம் கேட்க அவரும் சம்மதித்து நாகப்பட்டினத்திலிருந்து காரைக்காலுக்கு வந்து இணை பிரியாமல் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி கடலில் மூழ்கி இருப்பவர்களுக்கு பரமதத்தன் தான் வியாபாரம் செய்கின்ற இடத்தில் தன் நண்பர் ஒருவர் மூலமாக இரு மாங்கனிகள் கிடைக்கின்றன. அதை வேலை செய்யும் பையனிடம் கொடுத்து தன் வீட்டிற்கு கொடுத்து அனுப்புகிறார். புனிதவதியும் வாங்கி வீட்டில் வைத்திருக்கிறாள். அதே நேரத்தில் ஒரு சிவனடியார் புனிதவதி வீட்டிற்கு வந்து நிற்க சிறப்பாக உணவு விருந்து வைக்கிறார். அதில் முதல் தரமான மாம்பழமும் ஒன்று வைத்து விடுகிறார். அவர் ஆசீர்வதித்து விட்டு கிளம்புகிறார். பரமதத்தன் வீட்டிற்கு வர அவருக்கும் உணவு அளித்து மற்றொரு மாம்பழம் வைக்கிறார். பரமதத்தன் சாப்பிட்டு விட்டு சுவையாக இருக்கிறதே என்று மற்றொரு மாம்பழத்தையும் கொண்டு வா என்கிறார். அதிர்ச்சியடைந்த புனிதவதி அறைக்குள் சென்று கணவரை கேட்காமல் மாங்கனியை சிவனடியாருக்கு படைத்து விட்டோமே, இதை எப்படி சொல்வது என்று புரியாமல் சிவபெருமானிடம் மனமுருகி அதே போல் சுவை உள்ள மாங்கனி எனக்கு வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள சிவபெருமானும் மாங்கனியை கொடுத்து விட்டு செல்கிறார். அதை கொண்டு கணவனிடம் கொடுத்து மாம்பழத்தை சுவைத்த பரமதத்தன், சுவை அருமையாக இருக்கிறதே, அது எப்படி? நண்பர் அவர் ஒரு மரத்தின் இரு மாங்கனிகள் என்றுதானே கொடுத்தார், ஆனால் சுவையோ இந்த மாங்கனியில் மாறுபட்டிருக்கிறதே, இதில் அதிகமாக சுவை இருக்கிறதே என்று கேட்க எப்படி என்று சொல்ல நினைத்து கொண்டிருந்த புனிதவதிக்கு தன் கணவனின் கேள்விக்கு சிவனடியார் ஒருவர் வந்தார் என்றும் அவருக்கு நீங்கள் கொடுத்த மாம்பழத்திலிருந்து ஒரு மாம்பழத்தை அவருக்கு வைத்தேன், அவர் சாப்பிட்டு விட்டு சென்று விட்டார், நீங்கள் திடீரென்று கேட்க நான் சிவபெருமானிடம் வேண்டிக் கொள்ள சிவபெருமான் என்னிடம் இந்த மாம்பழத்தை கொடுத்தார், அதனால் தான் இவ்வளவு சுவையாக இருக்கிறது என்று தனது கணவனின் கேள்விக்கு இது சிவபெருமான் நான் வேண்டியதால் கொடுத்தது என்று சொல்ல ஆச்சரியமாக, நானும் சிவனின் பக்தன்தான், தினமும் அவர்களின் பசியார உதவி இருக்கிறேன், எனக்கு கிடைக்காத பாக்கியம் உனக்கு மட்டுமா என்று சந்தே சந்தேகத்தில் சரி இன்னொரு மாங்கனியை பெற்று வா என்று கேட்க சிவபெருமானும் புனிதவதிக்கு மீண்டும் ஒரு மாம்பழத்தை கொடுக்க அது கணவனிடம் கொடுக்கிறார். அதிர்ச்சியடைந்த பரமதத்தன் மனதுக்குள் அதீத பக்தியானவளான புனிதவதியை நாம் தாம்பத்தியம் வைத்து கெடுத்து கொண்டிருக்கிறோம் என்று தன் மாமனாரிடம் சென்று நான் வெளிநா வெளி மாநிலத்திற்கு சென்று வியாபாரம் செல்கிறேன் என்று கூறி சென்று விடுகிறார்.
ஐந்து ஆறு வருடங்கள் ஆயிற்று. கணவர் வருவார் என்று நினைத்த புனிதவதிக்கு அப்பாவின் நண்பர் ஒருவர் மூலம் மதுரையில் இருக்கிறார் என்று கேள்விப்படுகிறார். தானே மதுரையை சென்று அங்கு ஒருவரை அழைத்து, கணவரை அழைத்து வாருங்கள், நான் வந்திருக்கிறேன் என்று பரமதத்தனிடம் சொல்ல, அடித்து பிடித்து ஓடிவர புனிதவதி அவரை பார்க்க இன்னொரு மனைவியோடு குழந்தையை பார்த்து அதிர்ச்சி அடைந்து, பரமதத்தனோ, நீங்கள் புனிதாத்மா, தங்களை குடும்ப சாக்கடையிலே தள்ள என்னால் முடியாது என்று நினைத்துதான் இங்கு வந்து வேறொரு பெண்ணை திருமணம் செய்து குழந்தை பெற்றேன் என்று கூறுகிறான். புனிதவதியோ அந்த குழந்தையை கையில் ஏந்தி பெயர் என்ன என்று கேட்க, அந்த குழந்தையோ புனிதவதி என்று கூற கனிந்துருகி பரமதத்தனை விடுத்து திருவாலங்காடு சிவபெருமானிடம் வந்து தன் கணவனை தன்னை தள்ளி வைத்து, இந்த அழகு எனக்கு தேவையில்லை, எலும்பும் தோலுமாக முதுமை வரவேண்டும் என்று கண்ணீர் மல்க வேண்ட சிவபெருமான் அதே போல வரம் கொடுத்த இடம்தான் திருவாலங்காடு. ரத்ன சபை திருவாலங்காடு காலநாச நடனம். இதுல என்ன சிறப்பும்னா, முதல் முதலில் பெருமான் நடராஜ பெருமான் திருவாலங்காட்டில்தான் முதல் முதலில் நடனமாடுகிறார். பட்டினத்தார் இங்குதான் ஞானம் அடைந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பல சிவனடியார்கள் தவமிருந்த புனித தலம். நடராஜர் அருளால் ஆட்சி, புகழ், கல்வி, கலை, கீர்த்தி இங்கே கிடைக்கும்.